மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்துச் செய்தி அனுப்பிய தமிழீழ அரசியல் துறை.
இலங்கையின் புதிய ஜனாதிபதியின் பதவியேற்பை தொடர்ந்து புலம்பெயர் நாடுகளில் இயங்கி வரும் தமிழீழ அரசியல் துறையினர் உத்தியோகபூர்வ கடிதம் ஒன்றை colombo ஜனாதிபதி செயலகத்திற்கு அனுப்பி வைத்துள்ளனர். நாட்டின் ஒன்பதாவது அரசு தலைவராக அனுரகுமார தசநாயக்கா பெரும்பான்மை மக்களால் தெரிவு செய்யப்பட்டதையிட்டு தமது மகிழ்ச்சியையும் பாராட்டையும் தெரிவித்ததோடு ஈழத்தமிழ் மக்களின் நீண்டகால கோரிக்கையான இறை ஆண்மையையும் சுயநிர்ணய உரிமையையும் அங்கீகரிக்கப்பட்ட தன்னாட்சி அதிகாரத்தை தமிழர்களுக்கு வழங்குவதன் மூலம் மட்டுமே இந்த நாட்டில் நிரந்தர அமைதி தோற்றுவிக்கப்பட வாய்ப்புள்ளதென தாம் உறுதியாக எண்ணுகின்றோம் என தமது கோரிக்கையையும் கடிதத்தில் தெரிவித்திருக்கின்றார்கள். தமிழீழ அரசியல் துறையின் அனைத்து நாடுகளுக்கான பொறுப்பாளர் திருமதி அசோகா அவர்களும் நிர்வாக பொறுப்பாளர் திரு பூ அற்புதன் அவர்களும் கையொப்பமிட்டு ஆங்கிலத்திலும் tamil எழுதப்ப எழு தமிழிலும் எழுதப்பட்ட கடிதமானது நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பப்பட்டிருந்தது. வெற்றிக்கு தமிழீழ மக்கள் சார்பில் எமது உளப்பூர்வமான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களது மக்கள் விடுதலை முன்னணி ஆரம்பிக்கப்பட்டு கடந்த ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகால வரலாற்றில் பல விவரிக்க முடியாத நெருக்கடிகளை சந்தித்த பின்னர் அவற்றையெல்லாம் கடந்து ஜனநாயகம் என்ற ஆயுதத்தை கையிலேந்தி பல ஆண்டுகளின் பின்பு இன்று அழகிய தீவின் ஜனாதிபதி என்ற அதியுயர் பதவிக்கு தாங்கள் தெரிவானதை எண்ணி எமது மக்கள் வியப்படைந்துள்ளனர். மனித படுகொலைகளின் வலியை உணர்ந்த ஓர் பேரியக்கத்தின் பிரதிநிதி மட்டுமல்ல, பண்பாற்றல் மிக்க ஒரு இடதுசாரி தலைவர் முதல் முறையாக இந்த பிராந்தியத்தில் ஆட்சி பீடம் ஏறுவது நீண்ட காலமாக சமூக பொருளாதார அரசியல் விடுதலை வேண்டி நீதியான போராட்டம் நடத்தி வரும் எமக்கு புதியதொரு நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் தோற்றுவித்துள்ளது. ஈழத்தமிழ் மக்களின் நீண்டகால கோரிக்கையான இறையாண்மையையும் சுய நிர்ணய உரிமையையும் அங்கீகரிக்கப்பட்ட தன்னாட்சி அதிகாரத்தை தமிழர்களுக்கு வழங்குவதன் மூலம் மட்டுமே இந்த நாட்டில் நிரந்தர அமைதி தோற்றுவிக்கப்பட வாய்ப்புள்ளதென நாம் உறுதியாக எண்ணுகின்றோம். இந்த தீவில் வாழும் அனைத்து இன மக்களும் சமத்துவமாகவும் கௌரவமாகவும் வழிநடத்தப்பட்டால் மட்டுமே இலங்கையின் பல்லினச் சூழல் பாதுகாக்கப்படுவதோடு இந்த தீர்வு எதிர்கொள்ளும் பொருளாதார நெருக்கடிக்கு நிரந்தர தீர்வு காண முடியும் என்பதை புரிந்து கொண்டு ஈழத்தமிழர் விடயத்தில் புதியதொரு அணுகுமுறையை கையாள்வீர்கள் என நம்புகின்றோம் என தெரிவித்து அந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இனி வருவது கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம்.